சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து த கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்த எல்லாரும் முன்னாடி உடைச்சிடுறாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கெல்லாம் அதிர்ச்சி ஆகிருது. என்ன பண்றதுனே தெரியல, மனசுடைஞ்சு போய் இருக்காரு. எங்கிட்ட சேது வந்து நில குழஞ்சு போய் நின்றுகிட்டு இருக்காரு. தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமா நின்றுகிட்டு இருக்காரு. உடனே அப்பத்தா கத்துறாங்க, தமிழ் என்னடி பாவி சிரிக்கி மகளே, எப்படி நீ வந்து இவங்களெல்லாம் ஏமாத்த உனக்கு மனசு வந்துச்சு? என் பேரே முகத்தை பாருடி, அவன் உனக்காக என்ன வேணா செய்யலான்னு தயாரா இருக்காண்டி. உனக்காக அவங்க அப்பங்கிட்ட பேசினா படிக்க வைக்கணுன்றதுக்காக நீ என்னடானா அவனை போய் ஏமாத்திருக்கியடி, புள்ள புள்ளன்னு உனையவே சுத்தி வந்தானடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கத்துறாங்க. எங்கிட்ட வசந்தி வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. அம்மா அம்மா தமிழுக்கு எதுவும் தெரியாதுமா, அவ அவளும் கர்ப்பமாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு உங்க பேரை வந்து தமிழை வந்து வெட்ட வந்துட்டாரு, அதுக்கு பயந்துக்கிட்டு தான் என் பிள்ளைய காப்பாத்துறதுக்காக தான் அப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டேன் நான். அது மட்டும் இல்லாம அதுக்கடுத்து உண்மையை சொல்லலான்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்பதான் தமிழை வந்து எல்லாரும் நீங்க ஏத்துக்கிட்டீங்க. என் மகளோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக அந்த பொய்யை திரும்பவும் தொடர்ற மாதிரி வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்து சொல்றாங்க. அப்போ குடும்பமா சேர்ந்து எங்களை ஏமாத்திருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க. தலையில தலையில அடிச்சு அழுகுறாங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா இதுதான்டா சமயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி வந்து எப்படி உங்களால ஏமாத்த முடிஞ்சிச்சு, வயிற்றுல துணி மூட்டையை வச்சு இப்படி ஏமாத்திருக்கியடி, நல்ல குடும்பத்து பொம்பளை செய்யற வேலையாடி இது, நீங்களா பொம்பளைங்களா இப்படியா ஏமாத்துவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி கத்துது. எங்க அண்ணனை பாருடி, இவ்வளவு நாளா படிக்கவே அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவரு இப்போ உன்னைய படிக்க அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. நீ என்னடானா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருக்கியடி, என் சேதுவை பாருடி, மா புள்ள புள்ளன்னு எப்படி இருந்தான் அவனை இப்படி பண்ணிட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இந்த சாவித்திரி கிடந்து கத்துது. உடனே வந்து சாவித்திரி வந்து மோகனாவை பார்த்து கேக்குது, அப்போ மோகனா மதினிக்கும் இந்த விஷயம் தெரியுமா? அவங்க தானே வந்து தமிழ்ச்செல்வியை வருஷ வட்டம் ஸ்கேன் பண்ண கூட்டிட்டு போனது, அப்போ உங்களுக்கும் நீங்களும் இது கூட்டுக்களவாணி தானா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேக்குது. உடனே வந்து தமிழ் சொல்றாங்க அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை வந்து உள்ள கொண்டு வராதபடி பேசிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது வந்துட்டு அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துடுறாரு. தமிழ் வந்து எங்க என்னை மன்னிச்சிருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சேதுவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, அப்படியே இடிஞ்சு பெரிய உட்காந்துடுறாரு. உடனே தமிழ் வந்து த சேது காலில் விழுந்து அழுகுறாங்க. உடனே சேது வந்து சொல்றாரு, எப்படி தமிழ் என்னை ஏமாத்துன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. தப்பு தாங்க, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருந்த தமிழ் வந்து அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததுமே வந்துட்டு எல்லாரும் ஒன்று கூடிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மோகனா வந்து தமிழுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. தமிழ் வந்துட்டு எந்திரிக்கவே இல்லை. வேகமாக டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டாக்டர் வர்றாங்க. டாக்டர் வந்து தமிழை செக் பண்ணி பார்க்குறாங்க. தமிழ் வந்து கர்ப்பமாக இருக்காங்க, இந்த பொண்ணு மூணு மாதம் முழுகாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாத்துக்குமே அதிர்ச்சியாக இருக்கு. உடனே வந்துட்டு அப்பத்தா கேட்குறாங்க, என்ன இதுவும் பொய்யா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா இந்த பொண்ணு உண்மையிலே கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் வசந்தி மோகனா எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷமாகிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து டாக்டர் ஊசி போடுறாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு வீக்காக இருக்காங்க, கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே வந்து ஒரு அதிர்ச்சியோட இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. அப்பத்தான் சொல்கிறாங்க, ராசாங்கம் நீயே உன் முடிவை சொல்லு, இப்போ இந்த விஷயத்துல என்ன பண்ணலான் இருக்க அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. சேது வந்துட்டு தான் ஒய்ஃபு திரும்பவும் கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகிருது. திரும்பவும் போய் டாக்டர்கிட்டலாம் கேட்குறாங்க, என்னோட மனைவி கர்ப்பமாக தான் இருக்காங்களா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அந்த பொண்ணு கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்னு சேதுக்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லவும் சேதுவுக்கும் ஒரு பக்கம் சந்தோஷமாகிருது. இருந்தாலும் தமிழுக்கு ஒரு பக்கம் பயமாவே இருக்கு. இனிமே நம்மளை இந்த குடும்பத்துல ஏத்துக்குருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.